Hello guys, welcome back to our channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 to 7 month உள்ள பேபிஸ்க்கு வந்து ஃபுட்டு, Solid food வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். அதுக்கு வந்து எந்த மாதிரியான ஃபுட்ஸ்லாம் கொடுக்கலாம் பேபிஸ்க்கு அப்படிங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக காட்டுறேன். ஒரு ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு மெத்தட்ஸில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நான் எப்படி ஃபாலோ பண்ணேன், என்னோடய பீடியாட்ரிஷியன் என்ன மாதிரி சஜஷன் பண்ணாங்க, அதை ஃபாலோ பண்ணதை நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். அதுக்கு ஒரு 6 சாலிட்ஸ் ஃபுட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்னெல்லாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் என்ன ஃபுட்டு எப்படி எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லுவேன். அதுக்கு வந்து நான் வந்து கேப்பை தான் ஃபஸ்ட் நாள் கொடுத்தேன். எடுக்கும்போது கேப்பையை வந்து நல்லா கல் இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஓவரால் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். நல்லா ஊற வச்சு நீங்கள் வந்து கேப்பை பால் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல வெயிட் வந்து கெயின் ஆகும். இந்த மாதிரி பால் எடுத்துக்கணும். மிக்ஸி ஜாரில் சேர்த்து பாலை தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு நான் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக ஹாட் வாட்டர் கூட நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் இந்த பியூரியை வந்து கிண்டணும். இல்லைனா டக்குன்னு ரொம்ப கட்டி ஆயிரும். எடுத்து வச்சுருந்த பால் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். எந்த சால்ட்டு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பேபிஸ்க்கு வந்து சால்ட்டு யூஸ் பண்ணக்கூடாது, சுகர் இந்த மாதிரிலாம் நிறைய கண்டென்ட் யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் தெரியாமல் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பீடியாட்ரிஷன்ட்ட கேட்டுட்டு அவாய்ட் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் கூட கொஞ்சம் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பியூரி கன்சிஸ்டன்சிக்கு வச்சு கொடுங்க, பிள்ளைங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது வந்து நான் வந்து ஸ்டார்டிங் பாப்பாவுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்தேன். இப்போ கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகிருக்கு. இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பேபிஸ்க்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு தான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது கம்பம்புல்லை வந்து நல்லா கல் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த இதில் வந்து நிறைய கல்லுலாம் இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டேன் தனியாக. எடுத்து வச்சதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு ஸ்பூன் தான், கம்புவாக இருந்தாலும் சரி கேப்பையாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் தான் பாப்பாவுக்கு எடுக்க போகிறோம் நம்ம. எடுத்துகிட்டு அதை ஓவரால் நைட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். ஊறினதுக்கப்புறமா ஓவரால் நைட் நல்லா ஊறிடும் கம்பு வந்து. ஊறினதுக்கு அப்புறமா வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஊறினதுக்கப்புறமா கொஞ்சம் நல்ல சாஃப்ட்னஸாக தெரியும். அதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அடிச்சுக்கோங்க. ஹாட் வாட்டர் சேர்த்து அடிச்சுட்டு தனியாக எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடணும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடணும். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அதே ஒரு பேனில் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஹாட் வாட்டர் சேர்த்துட்டு கொஞ்சமாக சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஹாட் வாட்டர்லாம் சேர்க்கல, சும்மா பால் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நான் லைட்டாக அப்படி இந்த கிண்டிக்கிட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது. இல்லைனா கட்டி பிடிச்சிரும். கட்டி விடக்கூடாது. இப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா லிக்யூட் கன்சிஸ்டன்சி வந்து நல்லா கூழ் மாதிரி வரும். கொஞ்சம் எனக்கு வந்து கட்டியாயிருச்சு. நான் கொஞ்சம் ஹாட் வாட்டர் சேர்த்து நல்லா கிண்ட போகிறேன். மறுபடியும் கிண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக பாப்பா கொடுக்குற கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ வந்து என்ன பியூரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பியூரி தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிளை வந்து ஹாஃப் ஆப்பிள் கட் பண்ணி பாப்பா கொடுத்தா போதும், அது கரெக்டாக இருக்கும். ஹாஃப் ஆப்பிளில் வந்து தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே உள்ளதை மட்டும் வச்சு நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க.
எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்கணுமா?
ஸ்டீம் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சு தான் கொடுக்கணும். எந்த ஃபுட்டாக இருந்தாலுமே பிள்ளைங்களுக்கு வந்து ஆற வச்சு தான் கொடுக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க.
மிக்சர் ஜாரில் மாற்றினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஏன்னா பியூரி வந்து ரொம்ப கட்டியாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் லிக்விட் மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்துருக்கேன். ஹாட் வாட்டர் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு வந்துட போகிறோம். பிளெண்ட் பண்ணிட்டு வந்து நான் காட்டுறேன் பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இது கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா வெயிட் க்ரோ ஆகும். அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் தான் பியூரி பண்ண போகிறேன். கேரட் பியூரி செய்கிறது ரொம்ப ஈஸி தான். கேரட் ஒரு கேரட்டில் வந்து ஒரு 2 to 3 pieces நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஸ்டீம் பண்ணி வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அதனால் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். ஸ்டீம் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் பியூரி மாதிரி இருக்கும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து எடுத்துட்டேன். இப்போ தனியாக ஒரு பவுலில் மாற்றிட்டேன் பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சி இதுதான். இப்போ உங்கள் பேபிஸ்க்கு கொடுத்தீங்க அப்படின்னா கேரட் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க நல்லா. இப்போ வந்து என்ன பியூரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல தான் பியூரி செய்ய போகிறேன். ரைஸ் அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ஸ்பூன் ரைஸு, ஹாஃப் ஸ்பூன் பாசிப்பருப்பு ரெண்டையும் சேர்ந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா அதில் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஒரு 2 to 3 pieces மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குமே பேபிஸோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நல்லா வெயிட் க்ரோ ஆகும். நான் உள்ள உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். எல்லாமே நல்லா நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அப்படி பிசைஞ்சு பார்க்குற அளவுக்கு இருக்கணும். கொஞ்சமாக வந்து நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். எதுக்குன்னா டைஜஷன் நல்லா ஆகுங்கிறதுக்காக கொஞ்சமாக லைட்டாக பெருங்காயத்தூள் சேருங்க, ரொம்ப சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துடணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு லைட்டாக ஹாட் வாட்டர் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு, இல்லைன்னா சாப்பாடில் உள்ள தண்ணியை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பியூரி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இதுவுமே வெயிட் கெயினுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் தான் பியூரி செய்ய போகிறோம். கொஞ்சமாக ரைஸ் சேர்த்துட்டு அது கூட பாசிப்பருப்பு சேர்த்து கொஞ்சமாக பீட்ரூட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க.
இந்த வாரம் நான் எங்க அண்ணன் மாடி போயிட்டானோ?
கொஞ்சம் பீசஸ் மட்டும் சேர்த்தா போதும், ரொம்பலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சேர்த்துட்டு நீங்கள் பெருங்காயத்தூள் கூட கொஞ்சமாக சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம், நல்லா டைஜஷன் ஆகிறதுக்கு. சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு பியூரி பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இதையும் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. என்னோடய பேபிஸ் நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணேன். உண்மையாகவே நல்லா சாப்பிட்றா பாப்பா. நல்லா வெயிட் கெயின் ஆகும் இந்த மாதிரி கொடுக்குறதுனால. அதுக்கப்புறமா வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் கொடுக்கலாம். உண்மையாகவே வாழைப்பழத்தை நல்லா கையை வச்சு நசிச்சு இந்த மாதிரி கொடுங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய பேபிஸ்க்கு வந்து இந்த மாதிரி Solid foods தான் கொடுத்தேன், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னுமே அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.